அன்னக்கிளி படம் மூலம் தமிழ் cinema வில் நுழைந்தவர்தான் இசையமைப்பாளர் ilayaraja. மண் வாசனை கலந்த இவரின் இசை பட்டி தொட்டி எங்கும் ஒலித்தது. 80களில் எண்ணற்ற படங்களுக்கு இசையமைத்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். தமிழ் cinema ரசிகர்களை தனது இசையால் கட்டி போட்டார். ilayaraja இசை இல்லை என்றால் படம் ஓடாது என்கிற நிலைமை அப்போது இருந்தது. எனவே படத்தை துவங்கும் போதே ilayarajaவுக்கு அட்வான்ஸ் கொடுத்து விடுவார்கள். ஒன்றுமில்லாத மொக்கை படங்களையும் ilayaraja தனது பாடல்கள் மூலம் வெற்றி பெறச் செய்து விடுவார். அதே போல் ilayaraja போல பின்னணி இசை அமைக்கும் ஒரு இசையமைப்பாளர் எங்குமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவருக்கு பின்னால் பல இசையமைப்பாளர்கள் வந்துவிட்டாலும் இன்னமும் அவரின் இடம் காலியாகவே இருக்கிறது. 80களில் இருந்த ரஜினி, கமல் போன்ற அனைத்து முன்னணி நடிகர்களும் ராஜாவின் இசையை நம்பியிருந்தார்கள். இப்போது ilayaraja தனது பாடல்களை தன்னுடைய அனுமதி இல்லாமல் யாரும் பயன்படுத்தக்கூடாது என காப்புரிமை வழக்கு தொடர்ந்திருக்கின்றார். எனவே அவரை பலரும் கடுமையாக விமர்சித்து வருகின்றார்கள். ஆனால் 80களில் பல திரைப்படங்களுக்கு குறைவான சம்பளம், சில படங்களுக்கு சம்பளமே வாங்காமல் கூட அவர் இசையமைத்திருக்கின்றார் என்பது பலருக்கும் தெரியாது. இயக்குனர் பாரதி ராஜா ilayarajaவின் நெருங்கிய நண்பர். இவர்கள் இருவருமே திரைத்துறையில் ஒன்றாக வளர்ந்தவர்கள். பாரதி ராஜாவின் படங்களுக்கு அற்புதமான பாடல்களை ilayaraja கொடுத்திருக்கின்றார். பாரதி ராஜாவால் கிராமத்து படங்களை மட்டுமே எடுக்க முடியும் என திரையுலகினர் பேசியதால் அவர் கோபப்பட்டு எடுத்த படம்தான் சிகப்பு ரோஜாக்கள். மிகவும் குறுகிய நாட்களில் இந்த படத்தை எடுத்தார் பாரதி ராஜா. இந்த படத்திற்காக ilayaraja வாங்கிய சம்பளம் வெறும் 10,000 மட்டுமே. அத்தோடு 12 வயலின் மற்றும் 2 செல்லோ இசைக்கருவிகளை வைத்துக் கொண்டு முழு படத்திற்கும் இசையமைத்திருக்கின்றார் ilayaraja. இது எந்த இசையமைப்பாளரும் செய்யாத சாதனையாகும்.